வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விவசாய அணி சார்பில் கள்ளக்குறிச்சி சாராய சாவுகளை கண்டித்து கலெக்டர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சாராய வியாபாரிகள் உடந்தையாக இருக்கும் அரசியல்வாதிகள் மற்றும் போலீசார் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் மத்திய இணையமைச்சர் முருகன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவர் கூறுகையில், தேர்தலில் தோல்வியடைந்தாலும் வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்றார்.
இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம், இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் திறந்திருக்கிறது, பார்கள் திறந்திருக்கிறது. இது வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மக்கள் ஆரோக்கியம், இன்னைக்கு வந்து சர்வதேச தினம், யோகா தினம், மக்கள் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அதுக்காக தான் பிரதமர் அவர்கள் சர்வதேச யோகா தினத்தை இன்னைக்கு நாம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி மக்கள் கவலை இல்லாத ஒரு திமுக அரசாங்கம் கிராமம் கிராமம் டாஸ்மாக் கடை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூட வாசல்லையும் கூட இன்றைக்கு அந்த கஞ்சா விற்பனை, ட்ரக்ஸினுடைய விற்பனை ஒவ்வொரு ஊர்லையும் புரையோடி போயிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட போய் பார்த்தா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பேர் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் திமுக அரசாங்கம் இந்த பொறுப்பை எல்லாம் தட்டி கழிக்கின்ற அரசாங்கமாக, மக்கள் மேல, மக்கள் உயிர்கள் மேல பொறுப்பற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒழிக்க தவறியது திமுக அரசாங்கம். அந்த திமுக அரசாங்கம் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாதனால இன்றைக்கு அப்பாவி பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த அப்பாவி குடும்பங்களை பாது பாதுகாக்க வேண்டியது திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதனால் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னோட பாதிக்கப்பட்ட, ஏன்னா பொறுப்பை தட்டி கழித்து இருக்கிறதுக்காக திமுக அரசாங்கம் அது வந்து கொடுத்தே ஆக வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்கள் இடத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நடந்த தவறுக்கு அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த துறையினுடைய அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது திமுக கவுன்சிலராக இருந்தாலும் சரி, திமுக ஒன்றிய செயலாளராக, திமுக நகர செயலாளராகட்டும், திமுகவை சேர்ந்த எந்த நபர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மேல, இதில் தொடர்புள்ளவர்கள் மேல கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் பார்த்து இதில் இல்லாமல் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையை, குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் இந்த இருக்கின்ற இந்த கள்ளச்சாராயத்தில் அவர்கள் ஒழிப்பதற்கு முழுமையான நடவடிக்கை.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகா அலுவலகத்தில் வருவாய் தீர்ப்பாய கூட்டம் வட்ட வழங்கல் அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. குன்னூர் நுகர்வோர் அமைப்பின் லஞ்சமில்லா நீலகிரி குழுவினர் பல்வேறு கோரிக்கை மனுக்களை வட்ட வழங்கல் அதிகாரியிடம் அளிக்க வந்தனர். இதில் லஞ்சம் வாங்குபவர்கள் அனைவரும் பிச்சைக்காரர்களே என்ற பேட்ச் அணிந்து வந்து லஞ்ச ஊழியர் சிலருக்கு ஷாக் கொடுத்தனர்.
டாஸ்மாக்கே வேணாம், க்ளோஸ் பண்ணிட்டு போங்கிறோம்.
க்ளோஸ் பண்ணிருக்கிறோம். நீங்க தான் மறுபடியும் ஓபன் பண்ணி வேற எங்கேயோ பண்றீங்க.
அவங்க எங்களுக்கு வருமானம் வருமானம் வேணும், நாங்க வேற இடத்துக்கு மாத்துறாங்கிறாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் மாத்தல. அதான் பிரச்சனை. தாசில்தார் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, டாஸ்மாக் மேனேஜர் வந்து தாசில்தார் தான் அனுப்பிச்சிருக்காரு. தாசில்தார் டாஸ்மாக் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு.
சரி, நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆமா, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சூப்பர்வைசருக்கு சொல்லிட்டேன், அவரு இடம் பார்த்து மாத்திடுவாருன்னு அவருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாரு. மொத்தத்துல டாஸ்மாக் கடை அங்கேயே இருக்கும்.
டவுனுக்குள்ள வேற எதுவும் எதுவுமே எங்கேயும் கிடைக்கல.
கன்ஜஸ்டடான ஏரியா, மசூதி இருக்குது, கோயில் இருக்குது, மூணு ஸ்கூல் இருக்குது, மூணு நாலு ஸ்கூல் இருக்குது. அவ்வளவு டிராபிக் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப சந்து குறுகலான இடத்துல அதை வச்சுட்டு எடுக்க மாட்டேங்கன்னா அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனாதான் எப்படிங்களா அப்படிங்கிற மாதிரி தான்.
அதேபோல் மின்வாரிய அலுவலகம் முதல் சாமண்ணா பார்க் வரை சாலை விரிவாக்கம் செய்தால் போக்குவரத்து சுலபமாகும் என கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கை மனுக்கள் மீது விசாரணை நடத்தி தீர்வு காண்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். லஞ்சம் வாங்குபவர் பிச்சைக்காரர் என பேட்ச் அணிந்து வந்த சம்பவம் லஞ்ச ஊழியர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை மூணாறு அருகே கல்லார் அறுபது மைல் பகுதியில் தனியார் பண்ணை சுற்றுலா மையம் உள்ளது. அதனுள் செயல்படும் யானை சவாரி மையத்தில் காசர்கோடு மாவட்டம் நீலேஸ்வரம் கரிந்தலம் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், வயது அறுபத்தி இரண்டு என்பவர் இரண்டாம் பாகனாக இருந்தார். அவர் வியாழன் மாலை ஆறு முப்பது மணிக்கு சுற்றுலா பயணிகளை சவாரி அழைத்து செல்ல யானையை தயார்படுத்தினார். அப்போது திடீரென பாலகிருஷ்ணனை கீழே தள்ளி காலால் பலமுறை மிதித்தது. தும்பிக்கையால் பாலகிருஷ்ணனை தூக்கி சுழற்றி சுழற்றி அடித்தது. இதில் படுகாயமடைந்த பாலகிருஷ்ணன் ஸ்பாட்டிலேயே பலியானார். சுற்றுலா பயணிகள் உட்பட ஏராளமானோர் கண்முன்னே நடந்த இக்கோர சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அடிமாலி போலீசார் விசாரிக்கின்றனர். சவாரி மையத்தில் வனத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்திய போது விதிமுறைகள் மீறி மையம் செயல்பட்டது தெரிந்தது. யானை சவாரி மையம் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் ஆனி தேரோட்ட விழா இன்று நடந்தது. தேரோட்டத்தின் போது தேர்வடங்கள் நான்கு முறை அறுந்ததால் தேரோட்டம் தாமதமானது. கோயில் அதிகாரிகள் தேர்வடங்களை முறையாக பராமரிக்கவில்லை என இந்து முன்னணியினர் குற்றம் சாட்டினர்.
பல வருஷமா இந்த வடத்தை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லியாச்சு. நேத்து முதற்கொண்டு சொல்லியிருக்கோம். இந்து முன்னணியில இருந்து இன்னும் இந்த பக்தர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க வடத்தை மாத்துங்கன்னு. ரெண்டு வடம் அந்த போயிருக்கு, மூணு வடம் இருக்கிறது, நாலு வடம், நாலு வடத்துல மூணு வடம் அந்த போச்சு. இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க? உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க, குத்தகை வசூல் பண்றாங்கல்ல, வாடகை வசூல் பண்றாங்கல்ல, கோடி கணக்குல மாசம் மாசம் நெல்லையப்பர் கோயில் உண்டியல்ல வருமானம் வருது இல்ல, இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க? ஒரு வடத்தை வாங்கி போடுறதுக்கு வழி இல்லையா?
கோவை கொடிசியா வளாகத்தில் சர்வதேச ஜவுளி இயந்திரங்கள் மற்றும் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சியை எம் பி ராஜ்குமார் துவக்கி வைத்தார். உள்நாட்டிலேயே குறைந்த விலையில் இயந்திரங்களையும் உதிரி பாகங்களையும் உற்பத்தி செய்வோரை ஊக்குவிக்கும் விதமாகவும் ஜவுளி தொழில்துறையினருக்கு ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் விதமாக தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் இருபத்தி நான்காம் தேதி வரை கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளது. இதில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த இருநூற்று நாற்பது ஜவுளி இயந்திர தயாரிப்பாளர்கள் ஸ்டால்கள் அமைத்துள்ளனர். இக்கண்காட்சி வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடக்கிறது. கண்காட்சியின் மூலம் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறும் என தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தினர் நம்பிக்கை தெரிவித்தனர்.
சவுத் இந்தியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷனுடைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பேர்ஸ்னுடைய உதிரி பாகங்களை பற்றி ஒரு கண்காட்சி. இது வருஷம் வருஷம் நடக்கிறது. இந்த வருஷம் வந்து தேர்தலுக்கு பிறகு இப்போ தான் முதல் தடவை நடக்குது. நான் எம்பியா பொறுப்பேற்ற கொண்ட பிறகு இப்போ முதல் முறையாக நடக்குது. இப்போ இவங்களும் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். பழைய மாதிரி கோவையில் வந்து எப்படி ஒரு செழிப்போட நூற்பாலைகள் இருந்தோ அதே மாதிரி போகணும், அதற்கு உங்கள் உதவி தேவை, அரசாங்கத்தின் உதவி தேவை அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது குறித்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இதை பற்றி குரல் எழுப்புவோம். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகள் இடத்துல பேசி இந்த துறைக்கு என்ன செய்ய வேண்டுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். இழந்த பொலிவை, அதாவது பொலிவிழந்து வருகின்ற இந்த நூற்பாலை தொழிலை பொறுத்த வரைக்கும், உதிரிப்பாகல் தொழிலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதே பொலிவை நாங்கள் தேர்தலில் சொன்ன மாதிரி இதற்காக நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்போம். முதல்வர் அவர்கள் இதை குறித்து முதல்ல பேசியிருக்கார். கோவைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி முதல்வர் இடத்திலும் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் நாங்கள் போய் பேச போகிறோம். மத்திய அரசிடமும் பேசுவோம். இதுதான் வந்து அவங்க வச்ச கோரிக்கை. இதை பற்றி சிறப்பாக பிற்காலத்தில் பேசிக்கொள்ளலாம்.
என்னென்ன கோரிக்கைகள் வந்து முக்கியமாக குறிப்பிட்டு?
கொஞ்சம் வரி விதிப்புகள் பிரச்சனை, கொஞ்சம் கரண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது இன்னும் இன்னும் முழுசாக தெரியல. அதை அவங்க கிட்ட பேசி அதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம். அது வந்து அமைச்சர்கிட்ட தான் பேசணும். அது ஸ்டேட் கவர்மெண்டோட பிரச்சனை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முறையில் வேற இதுதான் கொடுத்தாங்க. வேற சில பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கு. அதை மட்டும் பேச போறேன். மற்றதெல்லாம் அப்புறம்.
சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு அருகே வ உ சி பூ மார்க்கெட்டில் முன்னாள் வியாபாரிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடைகள் ஒதுக்காமல் விதிமீறி பணம் பெற்றுக்கொண்டு ஒப்பந்ததாரர் இருபத்தி ஏழு பேருக்கு கடைகளை ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவரை கைது செய்து பழைய வியாபாரிகளுக்கு முறைப்படி கடைகள் ஒதுக்க வலியுறுத்தி ஏ ஐ டி யு சியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மாநகராட்சி அலுவலகம் முன் மறியலில் ஈடுபட்டனர். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
ஊசி மார்க்கெட்டில் ஏலம் எடுத்த குத்தகைதாரர் கடை விடுவதற்கு ரெண்டு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை விலை பேசி விற்கிறார். இவருக்கு ஆதரவாக மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் ஏசி வேடியப்பன் அவர்களும் ஆர் ஐ சேகர் அவர்களும் இவர்கள் எல்லாரும் அந்த லோகேஷுக்கு துணையாக இருக்கிறார். இது சம்பந்தமாக மாநகராட்சி கமிஷனர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைவருக்கும் நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மூணு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை பெற்றுக்கொண்டு கடையை விலை பேசி விற்கின்ற அந்த டெண்டர்தாரர் லோகேஷை கைது செய்ய வேண்டும். அதே போல அந்த டெண்டரை ரத்து செய்துவிட்டு மறு டெண்டர் விட வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த தொழிலாளிக்கு ஏற்கனவே நாற்பது ஆண்டு முப்பது ஆண்டு காலமாக கடை வைத்து வேலை செய்த அந்த தொழிலாளிக்கு இருபத்தி ஏழு பேருக்கு மாற்று அதே இடத்தில் இடம் கொடுக்க வேண்டும். இதை கொடுக்க தவறிய மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சேலம் மாவட்ட ஏஐடிசி சாலையோர சங்கம் சாலை மறியல் போராட்டத்தை நடத்துகிறது. இதை உடனடியாக அழைத்து பேசி அந்த இருபத்தி ஏழு பேருக்கும் கடை ஒதுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை ஏஐடிசி சங்கம் நடத்தியிருக்கிறது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர், தொரப்பள்ளி, அல்லூர் வயல், குனில், மண்வயல் பகுதிகள் முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டி அமைந்துள்ளது. முதுமலையிலிருந்து காட்டு யானைகள் இப்பகுதிக்கு நுழைவதை தடுக்க முதுமலை வன எல்லையில் அகழி அமைக்கப்பட்டது. பராமரிப்பு இல்லாத அகழியை கடந்து குடியிருப்புக்குள் காட்டு யானைகள் முகாமிட்டு பயிர்களை நாசம் செய்து பொதுமக்களையும் அச்சுறுத்தி வருகிறது. வனத்துறையினர் கண்காணித்து விரட்டினாலும் யானைகள் ஊருக்குள் வருவதை நிரந்தரமாக தடுக்க முடியவில்லை. இந்நிலையில் இன்று இரண்டு ஆண் யானைகள் குனில் பகுதியில் நுழைந்து குடியிருப்பு மற்றும் விவசாய தோட்டங்களில் முகாமிட்டது. மக்கள் வெளியில் நடமாட முடியாமல் அச்சமடைந்தனர். கூடலூர் வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், வனவர் வீரமணி, வன ஊழியர்கள் மற்றும் இளைஞர்கள் உதவியுடன் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதியில் இருந்து நகரவில்லை. பல மணி நேர போராட்டத்திற்கு பின் மாலை நான்கு மணிக்கு யானைகளை வனத்திற்குள் விரட்டினர். தூர்ந்து போன அகழியை புனரமைத்து யானைகள் ஊருக்குள் புகாமல் வனத்துறை தடுக்க வேண்டும். தாமதம் ஏற்பட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என குடியிருப்பு வாசிகள் எச்சரிக்கை விடுத்தனர். நர்சுகளுக்கான பணியை ஒதுக்காமல் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் பணியை ஒதுக்கி சர்வாதிகாரி போல் அதிகாரிகள் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை கண்டித்து தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சந்திரா தலைமை வகித்தார். மாநில நிர்வாகிகள் வனஜா, கோகிலா, மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பாழடைந்த துணை மைய கட்டிடத்திற்கு பாழடைந்த துணை மைய கட்டிடத்திற்கு பிடித்தம் செய்த வாடகை தொகையை பிடித்தம் செய்த வாடகை தொகையை திரும்ப வழங்க வேண்டும், திரும்ப வழங்க வேண்டும்.